அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனல் அது வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பெயர்களுக்கான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடைய உங்கள் பேர்களுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த Ponmudi அப்படிங்கிற பேருடைய உங்கள் குடும்பத்திலே சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்க. நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தி மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சு ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பிறப்பு போகிறவங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரால் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களோட லிஸ்ட்டோட விளக்கங்களை தாரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனை ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகள் கரிச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் நினைக்கலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ள போவோம். Ponmudi என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், அதிகார தோரணை உண்டு. ரெண்டாவது பாயிண்ட், நிர்வாக திறமை நல்லா இருக்குங்க உங்கள்கிட்ட. மூணாவது பாயிண்ட், தைரியசாலியா இருப்பீங்க. நாலாவது பாயிண்ட், புத்திசாலியா இருப்பீங்க. அஞ்சாவது பாயிண்ட், படிக்கிற காலத்தில் ஒரு ஒரு படிப்பில் தடையை சந்திச்சிருப்பீங்க. ஆறாவது பாயிண்ட், பெண் குழந்தை மேலே அதிகமான பாசம் வச்சிருப்பீங்க. ஏழாவது பாயிண்ட், பக்கத்து வீட்டுக்காரங்க பகையாவாங்க. எட்டாவது பாயிண்ட், ஸ்கின் அலர்ஜி பிரச்சனை உண்டு. ஒன்பதாவது பாயிண்ட், உங்க குடும்பத்தில் குலதெய்வ சாபம் இருக்குதுங்க. குலதெய்வ வழிபாட்டில் குறைகள் இருக்கும், அல்லது குலதெய்வம் யாருன்னே தெரியாத நிலை இருக்கும். உங்க குலதெய்வம் தெரியல அப்படின்னா வாட்ஸ்அப் தொடர்பு கொள்ளுங்க, கண்டிப்பாக கண்டுபிடிச்சிடலாம். பத்தாவது பாயிண்ட், நடக்க போறதெல்லாம் முன்னுக்கூட்டி யூகிக்கக்கூடிய உள்ளுணர்வு, இன்ஸ்டிடியூஷன் பவர் உங்கள்கிட்ட உண்டுங்க. பதினோராவது பாயிண்ட், அம்மா எமோஷனல் டைப்பாக இருப்பாங்க. பன்னெண்டாவது பாயிண்ட், அம்மா எந்த ஒரு விஷயத்தையும் குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. பதிமூணாவது பாயிண்ட், அம்மாவுக்கு வந்து முதுகு வலி, தோள்பட்ட வலி பிரச்சனை உண்டு. பதினாலாவது பாயிண்ட், அம்மாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. பதினஞ்சாவது பாயிண்ட், பழகுனவங்களே உங்களுக்கு எதிரியாயிருவாங்க, நண்பனே பகையாயிருவாங்க. பதினாறாவது பாயிண்ட், கூட பிறந்தவங்க கூட கருத்து வேறுபாடுகள் உண்டு. பதினேழாவது பாயிண்ட், அப்பா வழி உறவினர்கள விரிசல்கள் உண்டு. பதினெட்டாவது பாயிண்ட், அப்பாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. பத்தொன்பதாவது பாயிண்ட், கேஸ்ட்ரிக் பிரச்சனை உங்களுக்கு உண்டு. இருபதாவது பாயிண்ட், வெளிமா வெளிநாட்டு வருமானம் உண்டு. இருபத்தி ஓராவது பாயிண்ட், முதலீடு தொழில் உங்களுக்கு செட் ஆகாது. இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட், உங்க வீட்டில் வாஸ்து கோளாறு உண்டுங்க, அவசியம் சரி செய்யணும். இருபத்தி மூணாவது பாயிண்ட், திருமணம் தாமதமாகும். இருபத்தி நாலாவது பாயிண்ட், திருமணம் சீக்கிரம் முடிச்சா திருமண வாழ்க்கையில திருப்தி இருக்காது. இருபத்தஞ்சாவது பாயிண்ட், காது மூக்கு தொண்டை பிரச்சனை, இஎன்டி ப்ராப்ளத்தால் அவதிப்படுவீங்க. இருபத்தி ஆறாவது பாயிண்ட், அப்பாவுக்கு வந்து வைராகிய குணம் அதிகமாக இருக்கும். இருபத்தி ஏழாவது பாயிண்ட், வேலையில வந்து ஒர்க் லோடு அதிகமாக இருக்கும் உங்களுக்கு. இருபத்தெட்டாவது பாயிண்ட், வேலையில டென்ஷன் ப்ரெஷர் இருந்துகிட்டே இருக்கும். இருபத்தி ஒன்பதாவது பாயிண்ட், நகை அடமானம் வச்சிருப்பீங்க. முப்பதாவது பாயிண்ட், கூட வேலை பார்க்குறவங்க பகையாவாங்க, உங்களை பத்தி போட்டு கொடுப்பாங்க. முப்பத்தி ஓராவது பாயிண்ட், வேலை பார்க்குற இடத்துல போட்டி பொறாமைகள் அதிகம் உண்டு உங்களுக்கு. முப்பத்தி ரெண்டாவது பாயிண்ட், சிங்கிள் வருமானம் செட் ஆகாது. ஸோ ரெட்டை வருமானத்தை ஏற்படுத்திக்கிறது நல்லது. முப்பத்தி மூணாவது பாயிண்ட், உங்களுக்கு வந்து உங்களோட வயசு கூடினவங்களுடைய நட்பு பழக்க வழக்கம் தான் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். முப்பத்தி நாலாவது பாயிண்ட், சித்தப்பாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. முப்பத்தஞ்சாவது பாயிண்ட், குடும்ப சொத்துக்கள் முடக்கத்தில் இருக்கும். முப்பத்தி ஆறாவது பாயிண்ட், கோர்ட்டு கேஸ்லாம் உங்களுக்கே வெற்றியை தரும். முப்பத்தி ஏழாவது பாயிண்ட், மலச்சிக்கல் உண்டு, மோஷன் ப்ராப்ளம் உண்டு. முப்பத்தெட்டாவது பாயிண்ட், சொத்துல பாக பிரிவினையில பிரச்சனை சந்திச்சிருப்பீங்க. முப்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட், தாத்தா வழி சொத்துக்கள் அழிஞ்சிருக்கும். நாற்பதாவது பாயிண்ட், இடம் வீடு சம்பந்தமான பிரச்சனையை சந்திப்பீங்க. நாற்பத்தி ஓராவது பாயிண்ட், சொந்த ஜாதியை விட வேற ஜாதி வேற மதத்து ஃப்ரெண்ட்ஸ் தான் உங்களுக்கு அதிகமாக உதவுவாங்க.
நாற்பத்தி ரெண்டாவது பாயிண்ட், உங்கள் திறமை உங்கள் செயல்பாட்டால் லாபத்தை அடைவீங்க, முன்னேறுவீங்க. நாற்பத்தி மூணாவது பாயிண்ட், வெஹிக்கிள் அடிக்கடி ரிப்பேர் ஆகும். நாற்பத்தி நாலாவது பாயிண்ட், மனைவி வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் கௌரவம் பார்ப்பாங்க. நாற்பத்தஞ்சாவது பாயிண்ட்டு, மனைவிக்கு வந்து ஏதாவது ஒரு ஹெல்த் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குங்க. நாற்பத்தி ஆறாவது பாயிண்ட்டு, பூர்வீக தொட்டு மாறி இருப்பீங்க. நாற்பத்தி ஏழாவது பாயிண்ட்டு, யார்ட்டையா பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. நாற்பத்தெட்டாவது பாயிண்ட்டு, தூக்க பிரியராக இருப்பீங்க. நாற்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட், என்ன வியாதி வந்தாலும் அதுலேருந்து மீண்டு வந்துடுவீங்க. ஐம்பதாவது பாயிண்ட்டு, உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அருள்பாலிக்க நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா விநாயகர் தாங்க. இத்துடன் Ponmudi என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இந்த பெயரை வச்சு அந்த பலன் சொல்கிறேன் அப்படின்னு நாங்கள் ஜாதகத்தை சொன்னால் அதிகமாகவும் இவ்வளோ துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.